ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம Fancy Kitchen சூப்பரான நல்லா ஜூஸியான ஒரு ஜாங்கிரி செய்வோம். இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். செஞ்சு வச்சதாங்க தாமசம், பஞ்சா பறந்துருச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அப்படி சூப்பராக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஒரு இரநூறு கிராம் வெள்ளை உளுந்து எடுத்துருக்குறோம். ஒரு ஸ்பூன் அரிசி எடுத்துருக்குறோம், பச்சை அரிசி. ரெண்டையும் நல்லா ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக ஆட்டிக்கலாம். ஒரு பருப்பு கூட இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. நம்ம இதை எடுத்துக்குவோம். இதுக்கு வந்து ஒரு ஜீரா காய்ச்சிக்குவோம். நானூறு கிராம் சர்க்கரை எடுத்துருக்குறோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஜீரா காய்ச்சிக்குவோம். நல்லா ஒரு பிசுக்கு பதம் வ பதம் வர வரைக்கும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். கொதிக்கணும். இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஜீரா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கணும். இந்த மாதிரி ஜீரா இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சிடலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு ஆரஞ்சு கலர் ஃபுட் கலரும் ஒரு எல் லெமன் கலர் ஃபுட் கலரும் வந்து சேர்த்து கலக்கி வச்சுக்குவோம். ஒரே கலரு வேணாம், ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அரைச்சி வச்ச உளுந்தில் ஒரு நூறு கிராம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா அடித்து பிணைஞ்சிக்கணும். நம்ம கலக்கி வச்சுருக்க ஃபுட் கலரையும் ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். ஃபுல்லும் நல்லா கலக்கி விடுங்க. மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. சுத்தமாக கட்டி இல்லாமல் கலக்கிக்கணும். கார்ன்ஃப்ளவர் போட்டோன்னே கட்டி பிடிச்சிரும். கட்டி இல்லாமல் கலக்கிக்கிங்க. அடுப்பில் கடாயை வச்சு நம்ம எண்ணெயை ஊற்றிக்குவோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெயை ஊற்றுன பாக்கெட்லேயே நம்ம வந்து கலக்கி வச்சுருக்கிற மாவை போட்டுக்குவோம். மாவை போட்டுக்கிட்டு ஒரு ஓரத்தில் சின்னதாக ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயும் காஞ்சிருச்சு. ரொம்ப எண்ணெய் கா கொதிக்கக்கூடாது, லைட்டாக இருக்கணும், அரை சூடாக. இந்த மாதிரி போட்டு நம்ம வேணுங்கிற ஷேப்பில் போது எடுத்துக்குவோம். எனக்கு சரியாக எனக்கு வந்து ரவுண்டு போட வரல, ஒன்று ரெண்டு மாதம் வந்துச்சு. பரவாயில்ல, வீட்டில் தானே பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்ட்டு செஞ்சுக்கிட்டோம். நல்லா இருந்துச்சு. ஆனால் சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சுக்கோங்க ஜாங்கிரியை. வெந்த ஜாங்கிரியெல்லாம் எடுத்து நம்ம வந்து ஜீரா பாவில் ஊற்றிக்குவோம். ஜீரா பாவில் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், உடனுக்குடனே வரும். எப்படி இருக்குன்னு சொல்லி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.